யாரும்மா சூடு வச்சது?
சொல்லு, அவங்க கிட்ட சொன்னது
உன் அழகான மூஞ்சி காமி சொல்லு, யார் சூடு வச்சது?
சூடு வச்சது யாரு?
சரி, உண்மையை சொல்லு. நீ
யாருமா? இருமா, யாருமா? நீதான். எதனால வச்ச?
எதுக்காக வச்சிங்க?
சொல்ற பேச்சு கேட்கல.
சொல் பேச்சு கேட்கவில்லை என கூறி பெற்ற தாயே குழந்தைகளை சித்திரவதை செய்தது Ponneri யில் நடந்திருக்கிறது. குழந்தை இல்லை என்று கோவில் கோவிலாக இறங்கி ஏறுபவர்கள் பலர். மருத்துவமனையில் பல வலிமிகுந்த சிகிச்சைகளையும் கூட எடுத்துக்கொள்ள தயங்குவதில்லை. எப்படியாவது நமக்கென்று ஒரு குழந்தை இருக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு மத்தியில் பெற்ற குழந்தைகளையே சூடு வைப்பது, அடிப்பது, கடிப்பது என மிருகத்தை விட மோசமாக நடந்து கொண்டிருக்கிறார்கள் ஒரு பெற்றோர். குழந்தைகளின் காயங்கள், தழும்புகளை பார்க்கும்போதே கண்ணீர் வருகிறது. திருவள்ளூர் மாவட்டம் Ponneri யில் கடந்த சில ஆண்டுகளாக பாதாள சாக்கடை பணிகள் நடந்து வருகிறது. இந்த பணிகளுக்காக பல்வேறு ஊர்களிலிருந்து தொழிலாளர்கள் வந்து தங்கி வேலை செய்து வருகிறார்கள். அங்கு வசித்து வரும் குழந்தைகள் இருவரது கைகளில் காயம் இருந்ததைக் கண்டு அந்த பகுதி மக்கள் என்னவென்று விசாரித்திருக்கிறார்கள். அப்போது கணவரை பிரிந்து வேறு ஒருவருடன் இளம்பெண் வசித்து வருவதும் குழந்தைகளுக்கு தாயே சூடு வைத்து கொடுமைப்படுத்தியதும் தெரிய வந்தது. இதனை கேட்டு அதிர்ச்சியடைந்த பொதுமக்கள் காவல்துறைக்கு தகவல் தெரிவித்து பாதிக்கப்பட்ட குழந்தைகளை Ponneri அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். அங்கு குழந்தைகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்ட நிலையில் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். இதில் கள்ளக்குறிச்சியைச் சேர்ந்த பதினெட்டு வயது இளம்பெண் சத்யா என்பதும், இவருக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு சிவா என்பவரோடு திருமணம் நடந்து ஐந்து வயதில் பெண் குழந்தையும் மூன்று வயதில் ஆண் குழந்தை இருப்பதும் தெரியும்.
யாரும்மா சூடு வச்சது?
சொல்லு, அவங்க கிட்ட சொன்னது சொல்லு.
உன் அழகான மூஞ்சி காமி சொல்லு, யார் சூடு
சூடு வச்சது யாரு?
சரி, உண்மையை சொல்லு.
வச்சது?
நீ
யாருமா? இருமா, யாருமா?
நான் தான்
நீதான். எதனால வச்ச?
எதுக்காக வச்சிங்க?
சொல்கிற பேச்சு கேட்கலன்னு.
சொல்ற பேச்சு கேட்கல. பொண்ணுக்கு எத்தனை வயசு?
மூன்று நாலரை வயசு ஆக போகுது.
சரி, நீ நாலரை வயசுன்ற, நாலரை வயசு குழந்தை எப்படி இருக்குன்னு எனக்கு தெரியும். பையனுக்கு?
ஒன்றரை வயசு ஆகுது.
பையனுக்கு ஒன்றரை வயசு. பொண்ணுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன?
பாப்பாவுது நவம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபது.
எந்த வருஷம்? பையனுக்கு?
தம்பிக்கு டிசம்பர் பதினஞ்சு.
நீ ஏன் தள்ளி போற?
சரி, ஓகே.
நீ வா, பக்கத்துல வா, நில்லு.
எதனால சூடு வச்சீங்க? சொல்ற பேச்சு கேட்கல. இந்த வயசுல அந்த குழந்தைங்க நீங்க சொல்றதெல்லாம் நீங்க நீங்க சொல்றதெல்லாம் கேக்குமா?
அந்த குழந்தைங்கள சேர்த்து எடுப்பா வீடியோ. அந்த குழந்தை ரெண்டு குழந்தை வீடியோ ப்ரெஸ் கொடுக்குறேன்.
நான் விடு விடு, அவங்க டிஸ்டர்ப் பண்ண தேவையில்ல, ஃபோன்
நாமா நீ
இல்ல இல்ல ப்ரெஸ் கொடுக்குறேன் நான்.
பண்ணு.
என்னமா என்னமா பேசுற நீ?
கொடு, ரெண்டு பேரும் கொடு.
பச்சை மண்ணுமா அது. அந்த குழந்தைங்க இந்த கையில சூடு பட்டுன்னு இங்க அடிபட்டுன்னு நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து சாப்பிடு.
மேலும் கணவருடன் ஏற்பட்ட தகராறில் கணவரை பிரிந்து தற்போது வேறு ஒருவரை திருமணம் செய்து வாழ்ந்து வருவதும், தம்முடைய சொல் பேச்சு கேட்காததால் குழந்தைகளுக்கு கை கால்களில் சூடு வைத்ததாக போலீசார் விசாரணையில் சந்தியா கூறியிருக்கிறார். இதனையடுத்து சந்தியா, அவரது கணவர் அன்பரசன் ஆகிய இருவரையும் காவல் நிலையம் அழைத்து சென்று தீவிர விசாரணையை நடத்தியிருக்கிறார்கள். மேலும் இந்த சம்பவம் தொடர்பாக குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்து நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாயே குழந்தைகளுக்கு சூடு வைத்து கொடுமைப்படுத்திய சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
அண்ணா இங்க பாருங்களேன்.
என்ன எமோஷனல் உனக்கு?
அம்மா ஆண்டி வீட்டுக்கு வந்துடுறியா?
வந்துடுறியா செல்லம்?
வந்துடுறியா? போலாமா? ஆண்டி கூட வந்துடுறியா?
மேல நின்னு சொன்ன ஆண்டி கிட்ட, ஆண்டி கிட்ட நீ சொன்னல அம்மா தானே அடிச்சான்னு.
இந்த கை கட்டு.
ஆ இது ஓகே.
மா இங்க பாருமா, எப்படிமா இங்க பாருமா.
குளிக்க வச்சத பாரு. சாப்பிடுற எப்படி சாப்பிடுறீங்க? அந்த ரெண்டு குழந்தைங்கள ஒரு குளிக்கிற வச்சுக்கிறீங்களா? ஒரு டீசென்ட் இருக்கா?
ஆ நல்லா ஊட்டி கீஸ்ட இந்த பாரு, பொம்பளை பொண்ணாச்சுன்னு பாக்குறேன்.
பன்னெண்டரை மணி வரைக்கும் ஒரு மணி வரைக்கும் போயின்னு இருக்குது. நான் அதனால தான் என்ன டென்ஷன் ஆகுது?
என்ன சொல்றது சொல்லு. டென்ஷன் ஆகணும்னு எனக்கே குழந்தைங்களை பார்த்தோன்னே எதோ மாதிரி
ஆ முடியாது.
ஆ
ஆயிடுச்சுப்பா.
இப்ப ஸ்டேஷன்ல
பாக்கல இவ்வளவு நேரம். அண்ணன் அண்ணா
குழந்தை இது மாதிரி செய்ய
ஒரே
எப்படி நான் சோறு துண்டுறது?
மாட்டியா?
நிமிஷம் இங்க பாரு.
இதோ பண்ண அந்த குழந்தை கையை பாருமா.
ஆ சரிப்பா, இருப்பா இருப்பா இருப்பா,
இப்பதானே சொன்ன நீ.
பா நீங்க எல்லாம் இருக்கீங்க எனக்கு.
இங்க பாருப்பா,
அப்ப இவன் எத எதுக்குமே அவன் துணிஞ்சிருப்பான் சரியா?
இங்க பாரு.
இந்த பாரு, நான் ஆறிட்டு ரெண்டாவது இது இது என்னம்மா?
ஆக்சுவலா இங்க இங்க ஒரு அடி, இங்க ஆறு இருக்கு, ஆறுனதுக்கு அப்புறம் பட்டு இருக்கு.
இது எப்படி வந்தது? இது என்னன்னு எனக்கு தெரியல.
இது என்னமாச்சு?
இது என்னன்னு
சூடு வச்சிட்டாங்களா?
ஆயிடுச்சு.
யாரு? ஏய் ஒரே நிமிஷம், சூடு வச்சிட்டாங்களா?
ஒரு நிமிஷம் அப்படியே கேளுப்பா.
யாருமா? யார் வச்சா? யாரு? அம்மாவா?
இரு இரு, யாரு நீயே சொல்லு.
யார் யாரா செல்லம்?
நீங்க அமைதியா இருங்க.
யார் வச்சா?
யாருமா?
யார் யார் வச்சா செல்லம்?
பாக்காத,
தைரியமா சொல்லு செல்லம்.
நீ சொன்னா இது சரியா போயிடும்.
ஹாஸ்பிட்டலுக்கு போலாம். நம்ம ஹாஸ்பிட்டல் போனோம்.
ஓகேவா? ஓகேவா? யார் வச்சா? ஏய் உண்மையை சொல்லு, யார் வச்சா?
அது வலி எப்படி எப்படி இங்க கடி வந்தது குழந்தைக்கு?
பாலியல் எதனா பண்ணிருப்பான்.
குடிச்சிட்டு வேற இந்த பார், நாங்க எல்லா வகையில யோசிப்போம்.
காம்பா
சலம் சலம் வாய் தரடா.
கழுத்துலையா?
இத பாருங்க, கடிச்சு எங்க பாருங்க, கடிச்சு பாருங்க, கடி.
தோங்கண்ணா அண்ணா, இது கடின.
இது யாருமா கடிச்சா? தம்பி.
ஒன்று வைண்ணா அவனை, ஒன்று வைண்ணா அவனை, ஒன்று வைண்ணா அவனை.
ஓகே,
சலம் இங்க பாரு, வலிக்குதாடா. மா நீ ஒண்ணும் இல்ல, பாப்பா ஒரு ஜட்டி ஒண்ணு எத்தனை வாங்க.
ட்ரெஸ் மாட்டு ட்ரெஸ் ஒண்ணும் இல்ல, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போக போறேன்.
நீ ஒண்ணும் தேவையில்ல.
அப்போ நடிக்காத எவ்வளவு நேரம்.
இல்ல இல்ல, உன்னை விட மாட்டேன், விட மாட்டேன் உன்னை.
அதுங்க அனுப்பிச்சு நான் நான் சொன்னேன் அப்ப நான் இட்டுன்னு போயிட்டு சொன்னேனா?
சலம் சலம்.